Purasai uthavum kaigal அறக்கட்டளை நிர்வாகத்தின் கீழ் சொர்க்கபூமி முதியோர் இல்லம் தொடங்க உள்ளோம். உதவிக்கரம் நீட்டுங்கள் மனிதநேய நண்பர்களே. நாம் பல்வேறு முதியோர் இல்லங்களுக்கு சென்று உதவிகள் செய்து வருகிறோம் அல்லவா? ஆதரவற்ற முதியோர்கள் உருவாக்க கூடாது. பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை அரவணைத்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து இளைஞர்களுக்கு அறிவுரை கூறி வருகிறோம். ஆனாலும் கூட பெரிய குடும்பங்களாக வாழ்ந்த காலகட்டம் மாறி இப்போது சிறு குடும்பங்களாக வாழ வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் முதியோர் இல்லம் தவிர்க்க முடியாதது ஆகிவிட்டது. நிறைய பேர் நம்மை அணுகி தங்கள் வீட்டில் உள்ள முதியோரை ஒரு நல்ல இல்லத்தில் சேர்த்துவிட உதவும்படியும் கேட்டுள்ளனர். தனியார் நடத்தும் முதியோர் இல்லங்களுக்கு வருமானம் முக்கிய தேவையாக உள்ளது. பண வசதியும் கொடுக்கின்ற மனதும் இருக்கிறவர்கள் உதவியால் அவை நடைபெறுகிறது. இங்கு தங்கியிருப்போர் தங்களால் இயன்ற தொகையும் வழங்குகின்றனர். அண்மையில் அறவே வருமானம் இல்லாத குடும்பத்தில் இருந்து தனித்து விடப்படும் முதியோர்களுக்கு நல்ல பாதுகாப்பு இல்லம் தேவைப்படுவதை உணர்ந்தோம். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்தால் எப்படி இயல்பாக பேசிக்கொண்டு தொலைக்காட்சி பார்த்து கொண்டு தங்கள் எஞ்சிய காலங்களை மகிழ்ச்சியுடன் கழிப்பார்களோ, அப்படி ஒரு சூழ்நிலை கொண்ட முதியோர் இல்லத்தை தொடங்கி நடத்த வேண்டும் என்ற நோக்குடன் சொர்க்கபூமி முதியோர் இல்லம் தொடங்க உள்ளோம். இந்த இல்லத்தை Purasai Uthavum Kaigal அறக்கட்டளை சிறப்பாக நிர்வகிக்கும். இங்கு தங்குவோரிடம் உணவும் உறைவிடத்திற்கும் கட்டணம் வசூலிக்காமல் மனித நேயர்கள் உதவியுடன் சிறப்பாக நிர்வகிக்கப்படும். சத்தும் சுவையும் நிறைந்த உணவும் நல்ல சூழ்நிலையும் உருவாக்கி தரப்படும். நம் சமூகத்தில் நிறைய நல்ல மனிதர்கள் இருப்பதாக அனுபவத்தில் பார்த்து உள்ளேன். நல்ல காரியங்கள் உண்மையாக நடைபெறும் பட்சத்தில் உதவுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சேவையில் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். Purasai Uthavum Kaigal நிர்வகிக்க உள்ள இந்த சொர்க்கபூமி முதியோர் இல்லத்திற்கு இயன்ற உதவி செய்யும்படி மனிதநேய நண்பர்களை அன்புடன் வேண்டுகிறோம். சொர்க்கபூமி முதியோர் இல்லத்திற்கு குறிப்பிட்ட காலத்திற்கு இடம் தர அல்லது இல்லம் வழங்க விரும்பும் மனித நேயர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அன்று அறிவாம் எண்ணாது அறஞ்செய்ய மற்று அது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி இருந்து விடாமல் கிடைக்கின்ற நேரத்தில் எல்லாம் ஒருவர் அறம் செய்ய வேண்டும். அதுதான் ஒருவரது இறுதி காலத்தில் உற்ற துணையாக வந்து நிற்கும். நன்றி நண்பர்களே.